Hi, welcome to Prabhas Gallery. Prabhas Gallery இன்னைக்கு நம்ம Ramayana தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நித்திய கர்மங்களை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. கங்கை கரையை அடைஞ்சோடனையும் ரிஷிகள் அமைச்சு கொடுத்த இடத்துல ஏறிக்கிட்டு அந்த கரையை கடந்தாங்க. ஒரு ஓடத்துல ஏறி கங்கை கரையை அடைஞ்சாங்க. ஆத்தோட நடுவுல போகும்போது ஒரு பெரிய சத்தம் கேட்டு ராஜகுமாரர்கள் அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அது சரயு நதி வந்து கங்கை கரையில பாய்ஞ்சு போறனால ஏற்படுற சத்தம் அப்படின்னு விளக்குனாங்க. அந்த இடத்துல ராஜகுமாரர்கள் ரெண்டு புண்ணிய நதிகளையும் தியானிச்சு வணக்கம் செலுத்தினாங்க. பரம்பொருளை தியானிக்க ஆறும் மலையும் மரமும் மேகமும் பயன்படும். கங்கையை தாண்டி நடந்து போனாங்க. வழி ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ள போனது. மரங்களும் புதர்களும் அடர்ந்து நுழைஞ்சு போறதே கஷ்டமா இருந்தது. துஷ்ட மிருகங்களுடைய சத்தம் பயங்கரமா இருந்தது. ராம லக்ஷ்மணர்களுக்கு முனிவர் சொல்றாரு, இதுதான் தாடகா வனம். இப்போ பயங்கர காடா இருக்கக்கூடிய இந்த இடம் பூர்வத்துல மிக செழிப்பும் செல்வந்தமும் நிறைஞ்ச பிரதேசமா இருந்தது. ஒரு காலத்துல இந்திரன் விருத்திராஷனை கொன்று பிரம்மஹத்தி தோஷம் அடைஞ்சான். அதனால தகாதவனாகி ரொம்ப வருத்தப்பட்டான். தேவராஜனாகிய இந்திரனுடைய பாவத்தை போக்க தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. புண்ணிய நதிகள்ல இருந்து பெரிய பாத்திரங்கள் மூலம் ஜலம் கொண்டு வந்து அவனை ஸ்நானம் செய்வித்து மந்திரங்களால பரிசுத்தப்படுத்தினாங்க. அந்த ஸ்நான நீர்னால அவங்கிட்ட இருந்த மாசு கழுவப்பட்டு பூமியோட சக்தியினால அது ஜீரணிக்கப்பட்டு உரமாகி அந்த பிரதேசம் ரொம்ப செழிப்பானது. எத்தகைய அழுகி போன புழுத்து போன பொருளும் பிரேதம் துர்க்கந்த மலம் உட்பட பூமியில புதஞ்சிருச்சுன்னா மண்ணோட மண்ணா போய் பயன்பட்டுருது. அதுவே புல்லும் செடியும் பழமும் கிழங்கும் அமிர்தம் அது போல உணவா மாறிடுது. இதுதான் பூதேவியினுடைய அருள் சக்தி. ரொம்ப காலம் வரைக்கும் ஜனங்கள் இங்க சுகமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுந்தன் அப்படிங்கிற யக்ஷனுடைய மனைவியான தாடகையும் அவனுடைய மகன் மாரீசனும் சேர்ந்து இந்த தேசத்தை நாசம் பண்ணிட்டாங்க. கோர வனமாக்கிட்டாங்க. அவங்க இன்னும் இந்த வனத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பத்திரம் தே, அதாவது உனக்கு மங்களம் அப்படின்னு Ramayana த்துல இது அடிக்கடி வரும். இது ஆசீர்வாத மொழி. பயம் அல்லது துக்கம் தரக்கூடிய விஷயத்தை சொல்லும்போது அன்போட இந்த காப்பு மொழியும் சேர்த்து சொல்றது மரபு. அந்த தாடகைக்கு பயந்து யாரும் இங்க வர்றதில்லை. அவள் 1000 யானை பலம் கொண்டவ. அவளோட உபத்திரவத்தை போக்குறதுக்கு தான் உன்னைய அழைச்சிட்டு வந்தேன். ரிஷிகளை தொந்தரவு செய்யக்கூடிய இந்த அரக்கி உன்னால கொல்லப்படுவா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. Okay, bye.